ஈரான் மீது அமெரிக்கா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குண்டுகளை போட்டிருக்காங்க. ஈரான் பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் பாம்ஸ் உருவாக்கிட்டு இருக்காங்க. இதனால மிடில் ஈஸ்டுக்கே ஒரு பெரிய த்ரெட் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் கடந்த 10 நாட்களாக ஈரான் அடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்பொழுது இதற்கு ஆதரவாக அமெரிக்காவும் இந்த போரில் இப்ப பங்கேற்றிருக்கு. இதற்காக நேற்று இரவே அமெரிக்காவிலிருந்து B-2 பாம்பர் கிளம்பி இன்று காலை ஈரான் வந்து அடைஞ்சிச்சு. இந்த B-2 பாம்பர் வந்து ஏன் யூஸ் பண்றாங்க? இதன் மூலமாக நிறைய பங்கர் பஸ்டர் பாம்புகளை அவங்க போடுறதா இருந்தாங்க. இந்த பங்கர் பஸ்டர் பாம்பு கிட்டத்தட்ட ஒவ்வொரு பாம்பும் பார்த்தீங்கன்னா 30,000 கிலோ. ஸோ இதை எடுத்துட்டு போய் போடுற அளவுக்கு சக்தி பார்த்தீங்கன்னா B-2 பாம்பருக்கு இருக்கு. மேலும் எதற்கு இந்த பங்கர் பஸ்டர் பாம்பெல்லாம் யூஸ் பண்றாங்க பார்த்தீங்கன்னா, இது எந்த இடத்துல போட்டாங்களோ அங்கிருந்து 200 மீட்டர் உள்ள போய் வெடிக்கும். மேலும் ஈரான்ல உள்ள உங்களுடைய நியூக்ளியர் சைட்ஸ் எல்லாமே மலையில இருக்கு அப்படின்றதுனால ஸோ அந்த சைட்ஸ் எல்லாம் உள்ள ஊடுருவி போய் வெடிக்க வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்கர் பஸ்டர் பாம்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கேற்றபடி இன்னைக்கு அமெரிக்கா பார்த்தீங்கன்னா ஈரான்ல உள்ள ஃபார்டோ, நான்ஸ், இஸ்பகான் அப்படின்ற 3 நியூக்ளியர் சைட்ஸ்ல பாம்பிங் பண்ணியிருக்காங்க. தன்னுடைய ட்ரூத் சோஷியல் பிளாட்ஃபார்ம்ல வெளியிட்ட அமெரிக்காவுடைய பிரதமரான ட்ரம்ப், இந்த ஆபரேஷன் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஆபரேஷன், இந்த பாம்பிங் மூலியமாக ஒரு பெரிய பீஸ் திரும்பும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் இந்த பாம்பிங்ஸ் நடந்து முடிச்ச பிறகு மிடில் ஈஸ்ட்ல உள்ள அனைத்து யூஎஸ் ஏர் பேஸுமே எங்களுடைய மிசைல் ரேஞ்சில் தான் இருக்கு, நாங்க ஒரு கை பாக்குறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடந்துட்டு இருந்த போர்ல அமெரிக்கா இப்போ ஊடால வந்ததுனால இந்த வார் இன்னும் பெருசாகும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க.